மதுரையம்பதியின் மன்னா போற்றி! கண்ணாரமுதக் கடலே போற்றி! திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் அஷ்டமி சப்பரம் ஏறி வருகின்றான்! மதுரையம்பதியின் ஈசனானவன் திருவடி பதித்து வருகின்றான்! அருளொடு ஆயிரம் காட்டிய நாதன் அம்மை அப்பனாக வருகின்றான்! கைலை மேவிய உமையொரு பாகன் அருளை வாரி தருகின்றான்! மதுரை ஈசன் வருகின்றான்! அருளை வாரி தருகின்றான்! குருவாய் திருப்பெருந்துறையில் அருளிய கோலம் காட்டி வருகின்றான்! திருவாய் மலர்ந்து வேதமுரைத்த திருவாசகத்தான் வருகின்றான்! மதுரை மாநகர் குதிரை சேவகன் மறுபடி ஒரு முறை வருகின்றான்! கைலை மேவிய உமையொரு பாகன் அருளை வாரி தருகின்றான்! மதுரை ஈசன் வருகின்றான்! அருளை வாரி தருகின்றான்! பிட்டுக்காசை பட்ட கூலியான் பாதம் பதித்திட வருகின்றான்! பாட்டுக்காசை பட்ட தம்பிரான் பார்வதியுடன் வருகின்றான்! பக்திக்காசை பட்ட எம்பிரான் பசுபதீஸ்வரன் வருகின்றான்! கைலை மேவிய உமையொரு பாகன் அருளை வாரி தருகின்றான்! மதுரை ஈசன் வருகின்றான்! அருளை வாரி தருகின்றான்! பன்றிக்கன்று தாய்முளை தந்த பரமதயாளன் வருகின்றான்! பன்றிக்கறியை உண்டு மகிழ்ந்த குருவித்தேவன் வருகின்றான்! பறந்து வந்து பிரசவம் பார்க்க தாயுமானவன் வருகின்றான்! கைலை மேவிய உமையொரு பாகன் அருளை வாரி தருகின்றான்! மதுரை ஈசன் வருகின்றான்! அருளை வாரி தருகின்றான்! நீதிக்காக பலமுறை வந்த வீதி விடங்கன் வருகின்றான்! அவன் நீதிக்காக அடியார் கோலம் பூண்டவன் மீண்டும் வருகின்றான்! திருவிளையாடல் பல புரிந்தவன் திருவீதி வலம் வருகின்றான்! கைலை மேவிய உமையொருபாகன் அருளை வாரி தருகின்றான்! மதுரை ஈசன் வருகின்றான்! அருளை வாரி தருகின்றான்!
தக்கன் வேள்வி தகத்த வீரபத்திரனாக வருகின்றான்! சொக்கன் மதுரை சோமசுந்தரன் அற்புதமாக வருகின்றான்! திருமாலரியா மலர் சேவடியான் சிறுமானேந்தி வருகின்றான்! கைலை மேவிய உமையொரு பாகன் அருளை வாரி தருகின்றான்! மதுரை ஈசன் வருகின்றான்! அருளை வாரி தருகின்றான்! ஆலம் உண்ட திருநீலகண்டன் உமை பாகனாக வருகின்றான்! ஆலால சுந்தரன் பாடியவாறே கால காலனாக வருகின்றான்! கருவேரறுத்து கருணை பொழியும் கைலை எம்பிரான் வருகின்றான்! கைலை மேவிய உமையொரு பாகன் அருளை வாரி தருகின்றான்! மதுரை ஈசன் வருகின்றான்! அருளை வாரி தருகின்றான்! அடியார் உள்ளத்து அன்புக்காக அம்பலவாணன் வருகின்றான்! ஆடிய பாதன் ஆனந்த கூத்தன் ஆடி ஆடி வருகின்றான்! மழபாடி சிறு மாணிக்கத்தான் மண்ணில் நடந்து வருகின்றான்! கைலை மேவிய உமையொரு பாகன் அருளை வாரி தருகின்றான்! மதுரை ஈசன் வருகின்றான்! அருளை வாரி தருகின்றான்! ஹரஹர சிவ சிவ ஹரஹர சிவ சிவ நாமம் பாடி ஆடிடுவோம்! அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவனடி நிழலை அடைந்திடுவோம்! ஹரஹர சிவ சிவ ஹரஹர சிவ சிவ நாமம் பாடி ஆடிடுவோம்! அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவனடி நிழலை அடைந்திடுவோம்! மதுரை ஈசன் வருகின்றான்! அருளை வாரி தருகின்றான்! மதுரை ஈசன் வருகின்றான்! அருளை வாரி தருகின்றான்! ஹரஹர சிவ சிவ ஹரஹர சிவ சிவ ஹரஹர சிவ சிவ ஹரஹர சிவ சிவா.